லைனில் ஒரே யூனிஃபார்மோட வந்து கொண்டிருக்கிறான். நாங்கள் தங்கி இருக்கிற ரூமுக்கு வந்த வேற குடும்பத்தோட. எது நடக்கக்கூடாது அண்ணச்சுன்னு அது நடந்துட்டு எனக்கு இன்றைக்கு முழுமையாக முடிக்கலான்னு இப்போவே எனக்கு விளங்குது. இந்த மலைப்பகுதிகளோடு சேர்த்து இதில் பார்க்க என்ன சுகத்தம்மா அதில் ரப்பர் மர தோட்டங்கள். மூச்சு இழுக்கிறது கேட்குதா உங்களுக்கு? ஐயோ
உங்களோட கொழுப்பு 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 கொண்டும் செய்யல.
ஆ
மனுஷர் சாக கிடக்குறோம்.
வண்டியை கிளப்ப போகிறோம் யாழ்ப்பாணத்துக்கு.
ஏன் என்ன?
ඔව් මට තේරුණා ඒක.
ஆ தெரியும்ண்ணா, அவளுக்கு வந்து தெரியுமா உங்களை தெரியுமாமா? யாழ்ப்பாணத்துக்கு இப்படி வைக்க விட்டு அண்ணா நான் உங்களை பார்க்க யாழ்ப்பாணத்துல இருந்து வந்துக்கிறோம். வணக்கம். இப்போ Tamil bros அந்த இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டங்களை நோக்கிய நடைப்பயணத்தில் இருபத்தி ஒன்பதாவது நாளில் இருக்குது. நான் அந்த அனுபவத்தை பெறதுக்காண்டி இவைகளோட இணைஞ்சு வந்து நாலாவது நாள் இதில் தான் தங்கினாங்க. இன்றைக்கு இதில் இருந்து அவிசாவளை போக போகிறோம். அவிசாவளை வந்து இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வருது. அதுக்கு இடையில வந்து ஹீலிய கொடைக்கு தான் நேற்று போகிறோன்ட்டு இருந்தது. ஆனால் நேற்று சரியான மழை. இன்றைக்கு விடியமே ஆறு மணிக்கு சரியான மழை இருந்தாலும் நாங்கள் இப்போ ஏழு ஏழு மணி சொச்சத்துக்கு வந்து வெளிக்கிட்டுட்டோம், பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு எப்படியாவது அவிசாவளைக்கு போய் தீரணுமெண்டு விடிய வேலைக்கு நடந்தால் எனக்கு கொஞ்சம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகலம் பிந்தி பிந்தி போனால் அந்த வெயிலுக்குள்ள சிக்கிடுவோம். வெயிலுக்குள்ள ரெண்டா வந்து நடக்கவே முடியாத காரணத்தினால வேலைக்கு போகிறோம். இந்த வீதிகளில் போயக்க இந்த வாகனங்கள் அருகாமையில் போகுது. கீழே இறங்கினாலும் மழையாக கிடக்கு. சரி, அப்படியோ இன்றைய பயணம் என்ன மாதிரி போகுதுன்றதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற காணொலியில எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். இன்றைக்கு போய் முடிச்சிடுவோம். இல்லை,
முடிக்கத்தான் இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் ஓகே தானே.
இன்றைக்கு என்ன நடந்தாலும் எனக்கு இல்லாட்டி என்ன போ ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் முடிக்கத்தான் இருக்கு. ஐயா ஆய் போவேன். ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க, இதில் தான் இரவு சாப்பாடு காட்டினேன் உங்கள் போல். நான் சாப்பிடல, கொஞ்சம் உடலை கவனிப்போம், உடம்பை குறைப்போம் பண்ணுறதான் இது இந்த பிரதான நோக்கம் பண்ணபடியாக கொஞ்சம் டயட்டில் இருக்கிறேன். பார்ப்போம் எத்தனை நாளைக்கு. பின்னால் பார்த்தீங்கன்னா எங்களோட வேந்தர்கள் லைனில் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கணக்க பேர் நடக்க நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் பேருண்டா கஷ்டமாக இருக்கும். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் படியால் லைனில் ஒரே யூனிஃபார்மோட வந்து கொண்டிருக்கிறான். என்ன மாதிரி மாது பாயமாமா
ஓ பாய் பாய் சரி. அடுத்த வாரத்துல ஏறப்பா.
கடைசியாக இருந்தால் பின்னால் வரவன் நடந்து முடிப்பான். இவன் இவனும் கடைசி மட்டும் முடிப்பான். இவனை சொல்லவே தேவையில்லை. இவன் முடிக்காம சாக மாட்டான். காலை வெட்டி விட்டாலும் முடிப்பான்.
அவன் முடிச்சே தீருவான். இப்போ நடக்க கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது. ஏன்னா வந்து விடிய மழை பெஞ்சது, அதோட வெயில் என்ன முறையில் ஒரு பதினோரு மணி மட்டும் நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சிவன் ஒரு பாதம் வரை ஏறிட்டு இவ்வளோ நேரம் நோவில் இருந்தவங்க இப்போ வந்து ஸ்பீட் பிடிச்சிட்டாங்க, ஸ்பீடாக நடக்க தொடங்கினாங்க. எனக்கு ஈடு கொடுக்கலாமான்னு தெரியலை. ஆனால் கடைசியாக போனாலும் எவ்வளோ தூரம் நடக்கணுமோ நடப்போம். நேற்றிரவு நாங்கள் தங்கியிருக்கிற ரூமுக்கு வந்த வேறு குடும்பத்தோட போயிட்டு வரோம். பாய். குடும்பத்தோட இரவு ரூமுக்கு வந்த வேலை அது அந்த வீடியோவில் எடுபடையில். அப்போ இப்போ விடிய அவங்கள சந்திப்பேன்ட்டு சொன்னவ இதில் தான் போகிற வழியில் தான் நான் வேண்ட வீடு இருந்திருக்கு. எவ்வளோத்துக்கு வேர்க்குது, விடியவே வேர்க்குதே. அது என்ன பிரச்சனை, நான் வந்து வயிறு கொழுவினது இந்த விடியவும் இருக்கா குனியே இழுத்தாது, எந்த நேரம் இழுக்குதான்னு தெரியலை. பாப்போம். கவிலாஸ் கவிலாஸ் மூன்று நாளாக ரெஸ்ட்டில் இருந்தவன் இன்றைக்கு பிரிக்க போகிறானா, ஓவர்டேக் பண்ணிட்டான். இங்கே வீதியல் ஃபுல்லாமே ஏற்றம் முறகமாக இருக்குது. அப்போ சரியாக கலக்கு. இங்கால சிங்கள பகுதியில் நாம் அதுதான் அனுப்பிச்சது என்னென்னா வந்து இங்கால தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து கணக்கு நடக்குது. கணக்கு இடங்களில் காரியங்கள் போட்டு கணக்கு கூட்டங்கள் எல்லாம் நடக்குது. ஆனால் வடபகுதியில் இப்படி பெருசாக நடக்கிறதே இல்லை. என்ன பிரச்சனை என்ன வந்து எனக்கு இன்றைக்கு முழுமையாக முடிக்கலான்னு இப்போவே எனக்கு விளங்குது. பாப்போம், தொடர்ந்து போய்கொண்டிருப்போம். எது நடக்கக்கூடாது அன்னச்சுன்னு அது நடந்துட்டு ஏன்னா வந்து என்ன அந்த முதல் ஆட்டோவில் போகிறதுக்கு முதலும் அந்த குழிக்கில் காலை விட்டு கால் திருப்பிடும். அது மாதிரி இன்றைக்கு இதில் எப்படி கால் வச்சிருந்தனால் இப்படி திருப்பிட்டு தொடக்கத்தில் இப்போ நொண்டி நொண்டி தான் கொஞ்சம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாப்போம், கூடிய சீக்கிரம் வாகனத்தில் ஏறிடுவேன், அதில் எந்த சந்தேகம் இல்லை. எல்லாரும் முன்னுக்கு போயிட்டாங்க, நான் பின்னுக்கு நடந்து கொண்டிருக்கிறேன். எனக்கும் ஆசை தான் நானும் முடிக்கணுமெண்டு இன்றைய நாளை. நாளைக்கு என்ன மாதிரி எனக்கு தெரியாது. அப்போ எவ்வளோத்துக்கு நடக்கணுமோ அவ்வளோத்துக்கு போவோம். மற்றது என்ன பிள்ளை நான் விட்டு நான் வந்து சாப்பாட்டை கொஞ்சம் குறைச்சிட்டேன். நேற்று என்ன சாப்பிட்னாங்க, அஞ்சு இடியப்பம் மட்டும் தான் சாப்பிட்னாங்க. மற்றது பிளேண்டி தண்ணி அப்படி தான் குடித்தது. அதுவும் கொஞ்சம் வேலை கிடக்கு. இந்த மலைப்பகுதிகளோடு சேர்த்து இதில் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கால நடுவிலும் குளிர்மையாக இருக்குது. இதே மாதிரி தான் நாங்கள் வடபகுதியிலேயும் இருக்கும். ஆனால் எந்த நேரம் வந்து ஒரு ஈரத்தன்மை ஒன்று இருந்து கொண்டே இருக்குது. இதில் போகிற வழியில் ஒரு மாதுளை மரம் நிற்கிது. வாடா வாடா வாடா.
பிடுங்கிட்டேன். விடிய காலமே இதை சாப்பிடுவோம். என்ன சிவத்த மாதுளை எப்படி சிவப்பாக இருக்கு பாருங்க. ஆ நல்ல இனிப்பு. லைட்டாக தண்ணி விடாக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கிடையில் மாதுளை ஒன்று கிடைச்சிச்சு. வாழைப்பழம் வேண்டும் ஒன்று பார்த்து நாங்கள் எந்த பேக்கை வந்து இவன் கொண்டு போகிறான், கபிலாஸ் கொண்டு போகிறான். அதுக்கெல்லாம் காசு கிடக்கு, பொக்கெட்டுக்குள்ள காசு இல்லை. வாழைப்பழம் வேண்டி கொஞ்சம் சாப்பிட்டா உற்சாகம் இருக்குமென்று பார்த்தோம். காசு கொண்டு இல்லைன்ற அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு ஒருத்தர் பேக்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஒருத்தர் பேருக்கு மாறி மாறி கொழுவி இருக்கிறாங்களா தான் சிக்கல். பக்கத்தில் பக்கத்தில் போனால் ஓகே இருக்கும். கொஞ்சம் முட வழி விட்டு போனால் ஏதாவது ஸ்டொக் எடுத்து வைக்கும். இங்கெல்லாம் பெருசாக நடமாட்டமே இல்லை, எல்லாமே வந்து பூட்டி கிடக்கு. பத்து பதினோரு மணிக்கு தான் திறக்கும். இது வந்து ஆயுர்வேத வைத்திய சாலை புசல்ல ரெண்டு போட்டிருக்கு. அச்சோ கால் சரியா உள்ள இது ஏத்தம் இறக்கம் ரவுண்ட் அண்டபடியாக வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரப்பர் மர தோட்டங்கள். இது எல்லாமே எப்படியோ வளைவான ரோடு, இப்படியோ ஏற்ற மாதிரி இப்படியோ வளைஞ்சு போண்டு போகுது. ஆ மூச்சு இழுக்கிறது கேட்குது அவங்களுக்கு. வாகனங்கள் போகிறபடியாக கேட்காது, இழுக்குதானே. பத்தாயிரம் ஸ்டெப் நடப்போம்டா ஏழாயிரத்தி அறநூறு வரைக்கும் இழைக்குது. ஏண்டா ஏற்ற பாதை பின்னால் பாருங்க. மழையும் பெய்ய தொடங்கிட்டு இதில் ஒரு இடம் ஒன்று இருக்கிற கொஞ்சம் மழை பாருவோம். மழை தூர தொடங்கிட்டு இப்படியே. அப்பா முருகா. ஐயோ என்னண்டு எழுநூறு கிலோமீட்டர் நடந்தாங்களே அவங்க. நாலு நாள் நட நடக்கிறக்கே எனக்கு நாக்கு தள்ளுது. ஆ பெரிய விஷயந்தான் நடக்கிறேன்ற ஒன்றும் சும்மா இல்லை, பெரிய ஒரு விஷயந்தான். மூஞ்சியை பார்த்தா தெரியும், மூஞ்சியும் பாடி போயிருக்கு, கண்ணும் கொஞ்சம் உள்ளே போயிருக்கு. அந்த அளவுக்கு இயலாது. இல்லை கொஞ்சம் நின்றுட்டு போவோம். எப்படியாண்டாலும் இன்றைக்கு பத்தாயிரம் ஸ்டெப் என்னுடைய பங்குக்கு நான் நடந்தே தீருவேன். என்ன நடந்தாலும் அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு பார்ப்போம். லைட்டாக தூருது. என்ன பிரச்சனைண்டா வந்து அங்கே அவங்கள்ட்ட தான் குடைகள் தொப்பிகள் எல்லாம் கிடக்கு. அவங்க கொஞ்சம் தூரம் போனதால் கொஞ்சம் நேரம் இருந்துட்டேன். இப்போ நடக்க தொடங்குவோம். பாப்பா இன்றைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்பாவது கட்டாயம் நடப்போம். வெளிக்கிடுவோம். ஒரு கொஞ்ச நேரத்தில் மழை நின்றுட்டு எப்படி உங்களை பிடிச்சிட்டேன்.
இங்கே வா, இந்த குடையும் கொண்டு இதையும் கொண்டு போகிற, அதில் காசு இல்லாமல் நிற்கிறேன். பேக் என்ன பேக்கை காட்டு. ஒரு வாழைப்பழம் கொஞ்சம் வேணும்.
அங்கே சாப்பிடுவோமாங்க.
எங்கே அதில் நிற்கிறாங்களோ?
அங்கே அந்த கடையில் அவங்க இல்லையா, அவங்க அங்கே எலியா கூட போட்டாங்க.
போயிட்டாங்களா?
ஆ
இல்லை, எனக்கு இப்போ வாழைப்பழம் சாப்பிடணும்.
டயட்டு.
ம்
அப்போ உங்களோட கொழுப்பு ஒன்றும் செய்யலை.
விலங்கையில் என்ன சொன்னீ?
உங்களோட கொழுப்புக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யலை.
திருப்பச்சலு?
உங்களோட கொழுப்பு கொழுப்பு கொழுப்புக்கு ஒன்றும் செய்யலை.
ஆ ஒன்றும் செய்யலை.
டயட் இருக்கிறீங்க மனுஷர் சாக கிடக்குறோம்.
ம் சா கிடக்குறீங்களா?
ஓ
என்ன?
ஓ அங்கால
ஓ ஒக்கமல் அங்காவட்ட பயந்த ஏனோ.
என்னன்னா கண்டு பல்ல பல் கண்டு பல்.
நான் வண்டியை கிளப்ப போகிறேன் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓகே ஓகே.
சரி வராது.
ஆ
வண்டியை கிளப்ப போகிறேன் யாழ்ப்பாணத்துக்கு.
ஏன் என்ன
ஏலா என்னால் ஏலா.
ஏலாத
அப்புறம் நான் நிற்கிறதால உங்களுக்கும் வந்து லேட்டாகும்.
ஆ
நீங்கள் அதை தொடங்கி இருக்கிற பயணத்தை முடியுங்க. நான் புற நான் புற பார்க்குறேன். இதில் வந்து இப்படி சின்ன சின்ன கடைகள் இருக்கு. உள்ளே போயிருக்கிறாங்க. பிளேண்டி குடிப்போம் வந்து விடிய முதலாவது பிளேண்டி. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள எங்களை விட ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் முன்னுக்கு நிற்பாங்க. என்ன அவங்க பரக்கொடுவைக்கு போயிட்டாங்களாம்.
ஆ
சின்ன கடையெல்லாம் இதில் அந்த இடியப்பம் எல்லாம் வச்சுக்கிறோம், சாப்பிடுவோம். சின்ன கடையினாலும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் பரக்கொடுவை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறோம். இதில் பார்த்தா தெரியும், அவங்க வந்து எலிய கூட இதே கிட்ட போயிட்டாங்க. கிட்டத்தட்ட எப்படியும் ரெண்டு கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. நான் இன்றைக்கு பத்து கிலோமீட்டர் முடிச்சிட்டேன். என்னால் இயலாது. டொர் அடிக்க போகிறேன். வரட்டாவா டொர் என்னன்றா அவ்வளோ நான் சமாளிச்சேன். நீங்கள் அது இங்கால இங்கால நிற்கிற அடவட். ஆனால் அவன் இடிச்சல்ல குறை இல்லை, நல்ல இடிச்சல் போடுவான். ஆனால் என்னதான் இடிச்சல் போட்டாலும் அவன் உடம்பு அப்படியே தான் இருக்கும். இது இடியப்பமும் நல்ல பச்சை சம்பளம் வீட்டில் செய்த மாதிரி இருக்கும். வீட்டிலாம் செய்கிறது வீட்டில் செய்த மாதிரி இருக்கும். சாப்பிடுவோம். ஒக்கமாக லங்காவிட்ட பயந்தேனவா இந்த ஆ தெரியும்ண்ணா அவளுக்கு வந்து தெரியுமா?
ඔව් මට තේරුණා ඒක.
உங்களை தெரியுமாமா?
ஆ
ஆ thank you. இல்லை இடியப்பம், கருவாட்டை குழம்பு,
கம்பல்
சம்பல், பெரிய காலமா
நல்ல டயட்டுக்கு அருமையாக இருக்கு.
நல்லா உடைக்கும்.
பசியில்.
தண்ணி தண்ணியாக தான் படைக்குதா.
தண்ணி குடிக்கிற நல்ல உடம்புக்கு
பெரிய கடையில் சாப்பிட்றத விட இப்படி கடையில் சாப்பிட்றதும் நல்ல
நல்ல
டேஸ்டாக இருக்குது.
வீட்டு சாப்பாடாக.
ம் ஓ காசும் குறைவு பட்ஜெட்.
சொந்த
பெரியப்பா சாப்பிட்டீங்க, அதில் சுட சுட புளேண்டி ஒன்று அடிக்கிறோம். நல்லா இருக்குது. இங்கால சாயங்கள் எல்லாம் நல்ல திக்காக இருக்குது. அங்கே இருக்கிற விட இங்கே நல்லா இருக்கு. என்ன நல்ல ஸ்ட்ராங்கான பிளேண்டியாக இருக்குது.
நல்ல ஸ்ட்ராங்கான பிளெயின் டீ.
சாப்பிட்டு முடிச்சு கண்ணை கட்டுது. வீட்டை போக போகிறோம் போகிறோம் வீட்டை போக போகிறோம் நாளைக்கு வீட்டை போக போகிறேன்டா. ஆ போயிட்டு வரேன். என்ன
நீங்கள் நின்றா நல்லா
ஒரு பத்து நாள் நிப்ப கொண்டு வந்தால் அஞ்சு நாள்லேயே வலிக்கிற வேண்டியது இல்லாம நடக்க தொடங்குவோம். வெயிலும் ஏறிட்டு இப்போ தான் வெயில் பளிச்சண்டு அடிக்கும். ஆனால் கொஞ்சம் இதில் மழை பெய்யும். கபிலாஸ் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்றான். எனக்குண்டா தசையெல்லாம் இழுக்குது. சாப்பிட்டு அதை சமைக்க மட்டும் கொஞ்ச நேரம் நடப்போம். இங்கே தேயிலையில் வந்து சின்ன சின்ன இடங்கள்ல செய்யணும். வந்து அதில் எல்லாம் தேயிலை எல்லாம் கிடக்கு. திருப்ப மழை பெய்ய தொடங்கிட்டு ஒரு குடைக்கில மூன்று பேர் நின்று போகிறது.
இங்கே நிற்போம்.
இதில் ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஏற போகிறேன். என்ன என்னால் இவங்களுக்கும் லேட் ஆகுது. ஏறிடுவோம். நீங்கள் நடந்து போங்களா? வாழ்த்துக்கள். சரியா? யாழ்ப்பாணத்துக்கு இப்படி பைக்க விடுவோம், ரூமு கூட ஆக்களை வந்து அனுப்புகிறோம். என்னடா வந்து அவங்க கணக்கு கிலோமீட்டர் முன்னுக்கு நிற்கிறாங்க. இதில் இருந்தால் இவங்களுக்கும் லேட்டாக போயிடும். பாய், கண்டிப்பா
பாய் பாய் பாய், சந்திப்போம் ரூம்ல சந்திப்போம்.
நான் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்கிறேன். ஆம்புலன்ஸ் வருமா? பிரச்சனை என்ன வந்து என்னால் அவன் பயணம் வந்து பிந்தக்கூடாது, அதனால் அனுப்பிட்டேன். இனி நான் என்னோட ஒரு கொரியன் வந்தவன் அவனுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. மலையாங்களுக்கு பைக்கில் ஏறுவோம், ஏழா கட்டத்தில் ஏறுவோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ஸ்டெப் இன்றைக்கு நடந்துருக்கிறோம். பரவாயில்ல. இப்போ மழை அடிச்சுட்டு வெயில் இருக்குது. அவங்க முன்னுக்கு போயிட்டாங்க. நான் வந்து என்னோட ஒரு நண்பர் வந்தவர் பைக்கு கோல் அடிச்சுக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். வாங்க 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 வாங்க, பைக்கில் போவோமா? இனி பைக் ரைட்டை ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்ன சொல்கிறது, சரியாக இயலாது. ஆனால் அவங்க நடக்கிறது வந்து பெரிய விஷயம்தான். சும்மா நினைக்கிறது தான் நடக்கிறேன்ட்டு. ஆனால் நடக்க இயலாது, சாதாரண மனிதனால நடக்க இயலாது. பைக்கில் தாவோம், கொஞ்ச நேரம் ஏறி இருப்போம், பிறகு பைக்கில் ஓடுவோம். எப்படியும் இன்றைக்கு அவிசாவலையெல்லாம் நிற்கணும். யாழ்ப்பாணம் போகிற ஐடியா இருக்குதான், பார்ப்போம். கெட்டப் மாற்றியாச்சு.
எப்போ மழை அடிக்கும் எப்போ எப்படி வெயில் அடிக்கும்னு தெரியவே தெரியலை. இப்போ சரியான வெயில் ஒன்று அடிக்கும். பைக்கில் ஏறி இந்த காற்று பட அப்பா நடந்து கொண்டு போக அவ்வளோ ஹீட்டாக இருக்கு. பைக்கில் போக நல்ல குளிர்மையாக இருக்கு. இப்போ நாங்கள் எகிலியா கூட டவுனுக்குள்ளே உள்நுழைஞ்சு கொண்டிருக்கிறோம். ஹலோ ஒக்கமா லங்காவிட்ட விடகர்றோம் நடந்து வராங்க பின்னால் வழியாக. ஆனால் அவங்களும் அதுக்கிடையில நடந்து வந்துட்டாங்களே. இப்போ இதுக்கு முன்னால் போய் அவங்க எவ்வளோ தூரத்தில் நிற்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க இப்போ தான் அந்த எகிலியா கூட அந்த டவுனுக்குள்ளே உள்நுழைஞ்சு கொண்டு இருக்காங்க. இதான அந்த டவுன் பார்த்து கொண்டு வாங்க. எகிலியா கூட டவுன். எகிலியா கூடயும்னு வந்து நல்ல பெரிய ஒரு டவுன் தான். எகிலியா கூட டவுன்லேருந்து கொழும்பு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு போட்டு கிடக்கு. ஆ நேரம் தானே அண்ணா. நான் உங்களை போய் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துக்கிறோம். ரிபாட் ரிபாட் ரகு.